6 எஞ்சின்கள், 295 பெட்டிகள், 3.5 கிலோமீட்டர் உலகின் மிகப்பெரிய சரக்கு ரயில் சூப்பர் வாசுகி பற்றி தெரியுமா? நாட்டில் ரயில் சேவை மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. ரயில்களில் பண்டிகை காலத்தில் டிக்கெட் எடுப்பது என்பது சவாலாக ஒன்றாக இருக்கிறது. ஆனால் மக்கள் ஏஜெண்டுகளின் துணையை நாட வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். இதேபோன்று நாட்டிற்குள் சரக்குகளை எடுத்துச் செல்லவும் சரக்கு ரயில் முக்கியமான பங்கு வகிக்கிறது. மகாராஷ்டிராவில் இயக்கப்படும் சூப்பர் வாசுகி என்ற சரக்கு ரயில் தான் உலகிலேயே மிகப்பெரிய ரயிலாக கருதப்படுகிறது. நாட்டின் 75வது சுதந்திர தினத்தையொட்டி 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மத்திய அரசு ஆசாதி கா அம்ரித் மகோத்சவ் திட்டத்தின் கீழ் இந்த ரயிலை அறிமுகம் செய்தது. இதில் மொத்தம் 295 ரயில் பெட்டிகள் இருக்கிறது. இதனை 6 ரயில் என்ஜின்கள் சேர்த்து இழுத்து வருகிறது. 3.5 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த ரயில் நாக்பூரில் உள்ள அனல்மின் நிலையத்திலிருந்து தேவையான நிலக்கரி எடுத்து வரும் வேலையில் ஈடுபட்டுள்ளது. சத்தீஸ்கரிலிருந்து நிலக்கரியுடன் பயணத்தை தொடங்கும் வாசுகி 11.20 மணி நேரத்தில் நாக்பூர் வந்து சேருகிறது. இந்த ரயிலின் ஒரு முனையிலிருந்து அடுத்த முனைக்கு நடந்து செல்வது என்பது ஒரு மணி நேரம் பிடிக்கும். அதோடு இந்த ரயில் கிளம்பிவிட்டால் மற்ற ரயில்கள் அனைத்தும் ஒதுங்கி நின்று வழிவிட ஆரம்பித்துவிடும். வாசுகியை வேறு எந்த ரயில் நிலையத்திலும் நிறுத்த முடியாது. பெரும்பாலான ரயில் நிலையத்தில் பிளாட்பார தண்டவாளம் மெயில் மற்றும் எக்ஸ்பிரஸ் ரயில் நிறுத்தும் வகையில் மட்டுமே கட்டியிருப்பார்கள். ஆனால் சூப்பர் வாசுகி 3.5 கிலோமீட்டர் நீளம் கொண்டது என்பதால் வழியில் வேறு எந்த இடத்திலும் அதனை நிறுத்திவிட்டு வேறு ரயில்களுக்கு வழிவிடுவது என்பது சாத்தியம் கிடையாது. வாசுகிக்கு பின்னால் வரும் ரயில்கள் அதனை முந்திச் செல்வது முடியாது என்பது காரியமாகும். சத்தீஸ்கரிலிருந்து இந்த ரயில் மலைப்பகுதியின் வழியாக பாம்பு போன்று வளைந்து வளைந்து வருவதை பார்க்கும்போது மிகவும் ரம்மியமாக இருக்கிறது. 20,000 டன் நிலக்கரியை ஒரே நேரத்தில் எடுத்துச் செல்ல முடியும். இந்த ரயில் ஒரு முறை ஏதாவது லெவல் கிராசிங்கை கடக்கும் பொழுது மற்ற வாகனங்கள் அதற்கு வழிவிட்டு மணிக்கணக்கில் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படும்.